ஆடி ஆஃபர் போட்டாச்சு, ஷாப்பிங் கிளம்பியாச்சு. எங்கன்னா நம்ம மதுராந்தகத்தில் இருக்கிற ராஜா ஜவுளிக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்குமே. நான், அக்கா, அம்மா, ஷாம்குட்டி எல்லாருமே போனோம். அஸ்வந்த் குட்டி வந்து ஸ்கூல் போயிட்டதுனால தம்பியை கூட்டிகிட்டு போகல, நாங்கள் ஒரே தான் போனோமே. ஃபஸ்ட்டு போனோடனே சாரீ செக்ஷன் தான் பார்த்தோமே. அம்மா தான் பார்த்துட்டு இருந்தாங்க. சூப்பர் சூப்பரான சாரீஸ் எல்லாமே ரேட் கம்மியில் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பேண்டிஸ்லாம் அக்கா எடுத்துகிட்டு இருந்தாங்க. சூப்பரான குவாலிட்டியில் நல்லா இருந்துச்சு. 3 பீஸ் வந்து 140 ருபீஸ்க்கு கிடச்சிது. நானும் ஒரு 3 பீஸ் எடுத்தேன். சூப்பரான குவாலிட்டி தான், நல்லாயிருக்கு. நீங்கள் மதுராந்தகத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கடைக்கு எல்லாருமே போயிட்டு உங்களுக்கு தேவையான ட்ரெஸ்லாம் எடுத்துக்கோங்க. சூப்பரான குவாலிட்டியில் இருந்துச்சு. இது வந்து சாரீ செக்ஷனில் தான் அம்மா வந்து பார்த்துட்டு இருந்தாங்களே. இது ரெகுலர் யூஸ்க்கும் கட்டிக்கலாம், அப்படி இல்லைன்னா நம்ம எங்கேயாச்சும் வெளியே கோவிலுக்குலாம் போனால் அப்பயும் கட்டிட்டு போகலாம். 1 + 1 400 ருபீஸ். நல்லாயிருக்கு குவாலிட்டிலாம். மதுராந்தகத்தில் இருந்தீங்கன்னா இந்த கடை எல்லாருக்குமே தெரியும், கண்டிப்பாக போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து டாப்ஸ்லாம் எடுக்கலான்ட்டு இந்த செக்ஷனுக்கு வந்தேன். இந்த டாப்ஸும் சூப்பரான குவாலிட்டியில் இருந்துச்சு. 400 ருபீஸு, 1 + 1. நானும் அக்காவும் ஷேர் பண்ணி தான் நாங்கள் எடுத்துக்கிட்டுமே. நான் வந்து பிங்க் கலரில் எடுத்துக்கிட்டேன், அவள் வந்து மயில் கலரில் எடுத்திருக்கா. லாஸ்ட்டாக வந்து அக்கா வேர் பண்ணியிருக்கிறத நான் வீடியோவில் அட்டாச் பண்ணியிருப்பேன், நீங்களே லாஸ்ட்டாக பார்ப்பீங்க. சூப்பரான கலர்ஸ் எல்லாமே இருந்துச்சு. நான் வந்து ஒன்று போதுன்ட்டு ஒன்று மட்டும் தான் எடுத்தேன். அக்கா ஆனால் நிறைய எடுத்தாங்க. இது வந்து காட்டன் சுடிதார் வந்து நம்ம ஃபஸ்ட்டு மெட்டீரியலாக எடுத்து தான் நம்ம தைப்போமே. இது வந்து ஸ்டிச் பண்ணியே விற்கிறாங்க. சூப்பராக இருந்துச்சு. அக்காவும் எடுத்தாங்க. நான் எடுத்ததெல்லாம் லாஸ்ட்டு என்ன நான் எடுத்தேன்ட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எனக்கு இந்த கலர் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு எப்பயுமே க்ரீன் கலர் தான் நான் எங்கே போனாலுமே எடுப்பேன். சரி, பட்ஜெட் ரொம்ப கம்மியாக இருந்ததுனால நான் இந்த வாட்டி நான் கொஞ்சமாக தான் பர்ச்சேஸ் பண்ணினேன். ஏன்னா மாமாவுக்கு தெரிஞ்சால் திட்டுவாங்கன்றதுனால நான் கொஞ்சமாக தான் பர்ச்சேஸ் பண்ணேன். ஆனால் எனக்கு வந்து இந்த க்ரீன் கலர்னால் ரொம்ப பிடிக்கும். அது இல்லாமல் இங்கே பாருங்கள், லெகின்ஸ்லாமே 1 + 1 250 ருபீஸ் தான். சூப்பராக இருந்துச்சு. நானும் அதில் வந்து ஒரு செட்டு எடுத்தேன். இந்த சாரீஸ் எல்லாமே 400 தான். நல்லா இருந்தது குவாலிட்டியும். அதுக்கப்புறம் நைட்டியும் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த கடைக்கு போய் விசிட் பண்ணி பாருங்கள். நைட்டியும் நான் கொஞ்சம் உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். ஒவ்வொரு நைட்டியும் ஒவ்வொரு ரேட்டில் இருந்துச்சு. இப்போ நான் காமிக்கிறதுலாம் வந்து 2 பீஸ் 300 ருபீஸ்க்கு கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்துச்சு, எல்லா சைஸ்லையுமே இருந்தது. நான் வந்து நைட்டி ஆனால் ஒன்று தான் நான் எடுத்தேன். பியூர் காட்டன் நைட்டி தான் இது தான் நான் எடுத்தேன். 250 ருபீஸ் இது ஒன்று மட்டும் தான் நான் எடுத்தேன். ஏன்னா என்கிட்ட நைட்டி நிறைய இருக்குன்றதுனால. இது வந்து ஒவ்வொரு கிளாத்தும் அதான் கிளாத்துக்கு ஏற்ற மாதிரி தான் ரேட்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த நைட்டி எல்லாமே 300 ருபீஸ் ஒரு நைட்டி. நல்லா இருந்துச்சு குவாலிட்டி. அதில் தான் நான் ஒன்று வந்து 250ன்ட்டு நான் எடுத்தேன். நிறைய கலர்ஸ் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ஃப்ரீ டைமாக இருந்தால் இந்த கடைக்கு போயிட்டு வாங்க. நான் எடுத்திருக்க நைட்டியை வந்து அக்கா வச்சு காமிக்கிறாங்க பாருங்கள். இதுதான் இந்த நைட்டி தான் நான் எடுத்தேனே, பியூர் காட்டன் நைட்டி. இந்த சாரீஸ் எல்லாமே நான் ஏற்கனவே காமிச்சேன். இருந்தாலும் கலர்ஸ்க்காக நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். 1 + 1 400 ருபீஸ் தான். இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் வேணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி எல்லாருமே அங்கே எடுத்து கொடுக்குறாங்க. இந்த சாரியை வந்து 490 ரூபா, 1 + 1 நல்லாயிருக்கு. ஆனால் நான் வந்து சாரீஸ் எல்லாமே நான் எடுக்கலை. ஃபைனலாக எடுத்து முடிச்சுட்டு பில் செக்ஷனுக்கு நாங்கள் வந்துட்டோம்.
நீங்கள் என்ன ரேட்டுக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கிஃப்ட்டும் கொடுக்குறாங்க. நான் வந்து 1000க்கு தான் நாங்கள் எடுத்தோமே. அதுக்கு வந்து ஒரு சில்வர் கிளாஸ் தான் கொடுத்தாங்க. ஃபைனலாக நாங்கள் அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பலான்ட்டு வீட்டுக்கும் நாங்கள் வந்துட்டோம். வந்துட்டு நான் என்னென்ன வாங்கினேன்ட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். நான் வந்து அந்த டாப்ஸ் சொன்னல, நானும் அக்காவும் ஷேர் பண்ணி தான் நான் எடுத்தோமே. இது வந்து அக்காவோட கலர் நல்லா இருக்குது. பீகாக் கலர்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் இது. எனக்கு ஆனால் ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து நீங்கள் மிஷின் வாஷ்லாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்டோன்லாம் கொட்டிடும். கை வாஷுக்கு வந்து நல்லா இருக்குது. நான் ஒரு 2 டைம் போட்டேன், நல்லா இருக்குது. ஆனால் ஸ்டோன் எதுவுமே கீழே கொட்டலை, நல்லா இருக்குது. நீங்கள் மிஷின் வாஷ் மட்டும் பண்ணிடாதீங்க, சூப்பரான குவாலிட்டி. அது இல்லாமல் நான் எடுத்ததை வந்து காமிக்கிறேன் பாருங்கள். பிங்க் கலர், இதுக்கு வந்து ஒயிட் லெகின் ஒயிட் ஷால் போட்டால் செம்மையாக இருக்கும். அதனால தான் நான் இந்த கலர் எடுத்தேன். இது வந்து அக்கா தான் எனக்கு செலெக்ஷன் பண்ணி கொடுத்தாங்களே. நான் வந்து ஸ்கை ப்ளூ கலர் எடுக்கலாம்னு நினச்சேன். ஆனால் வந்து பிங்க்கு அதை விட ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்றதுனால இதுதான் நான் எடுத்தேனே. ஆனால் இன்னும் நிறைய கலர் இருந்துச்சு. பிளாக் கலரில் இருந்தது, ஒயிட் கலரில் இருந்துச்சு. ஒயிட் கலர்னால் அந்த ஸ்டோன் வந்து லைட்டாக தெரிஞ்சுது. சரி, அதனால் நான் அதெல்லாம் எடுக்கலை. இங்கே பாருங்கள், நான் எடுத்த நைட்டியை காமிக்கிறேன். நல்லா இருந்துச்சு. ஒரு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு நான் யூஸ் பண்ணேன். நான் எந்த ட்ரெஸ் எடுத்தாலும் முதல்ல நான் வாஷ் பண்ணிட்டு தான் நான் யூஸ் பண்ணுவேனே. அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அது மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. லெகின்ஸ் நான் எடுத்ததை காமிக்கிறேன் பாருங்கள். இது 1+1 250 ருபீஸ் தான். கொஞ்சம் சில கலர் மட்டும்தான் இருந்தது. அது என்னென்ன கலர்ஸ்னு எனக்கு தெரியல. நான் ஒயிட் பிளாக் வந்து எனக்கு ஆஃபரில் கிடச்சிது. அது இல்லாமல் நான் எடுத்திருக்க லெகினை, ஒயிட் லெகினை வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். துணியும் நல்லா இருந்துச்சு. இந்த ப்ரைஸ்க்கு வந்து கண்டிப்பாக 1+1 யாருமே தரமாட்டாங்க. ஆடி ஆஃபர்ன்றதுனால அந்த கடையிலையும் பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. நாங்கள் எப்பயுமே மதுராந்தகத்தில் பர்ச்சேஸ் பண்ணுறதுனா ராஜா ஜவுளியில் தான் எடுப்போம். அப்படி இல்லைன்னா நாங்கள் வந்து சென்னை டி நகரில் தான் சரவணா ஸ்டோர், ஜெயச்சந்திரன் அந்த மாதிரி கடையில் தான் எடுப்போமே. சரி, இது ஆஃபரில் போய் நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம். இந்த ரெண்டு லெகினும் அக்கா எடுத்தாங்க. ஃபைனலாக வந்து ஒயிட் பிளாக் நான் எடுத்தேன், மெரூனும் கோல்டும் அக்கா எடுத்தாங்க. ஃபைனலாக வந்து அக்கா எடுத்த ட்ரெஸ்ஸை வேர் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை.